哎。<Okay. S 2> okay. ஒழுக்கம் விழுப்பு தரலாம் ஒழுக்கம் ஓம்பப்படும் என்று உயிரின உயர்ந்த ஒழுக்கத்திற்கு இழுக்க மனமே சொன்னா திருக்குறள் திருக்குறளம் தெரியும் இந்த போட்டாலாம் தாடி கொண்டு ஊசி சப்பளம்

காது போறாங்கல்ல வாய்பயில் வச்சு குற்றாட்டுதுனால வழக்கத்துக்கு ஆயமா வேலைக்குமா

அந்த பையன் இருக்கிறதுனால தான் எந்த போன லவ் பண்றான் அந்த பையன் எங்கறான் அவன் எங்கறான் நீ தெரியாம காட்டுற வா வா நீ இருக்கறே சொன்னாரே மாமா எங்கதாமா இருக்கறே என்ன பேட் எடுத்து விட்டு எங்கமா சென்று விட்டாய் அம்மா காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா பூவிழி நோகுவதம்மா காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா புத்திருந்து புத்திருந்து பூவிழ் நோகுதம்மா காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா வேகுதம்மா நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அம்மா காத்திருந்து காத்திருந்து காலங்கள் नानी ची पिणी ने मुत <स्या> போ காணாமே நானே தேடுரே ராத்திரையில் தூங்காம ராகும் பாடுரே நான் படித்த மோகனமே நான் படித்த சீதனமே தென் வடித்த பாத்திரமே தென்மதுரை பூச்சரமே கண்டது என்னாச்சி காரணம் பெண்ணாச்சி காத்திருந்தே காத்திருந்தே கால பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் உன்னாகும் நிறுநில நாளு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் நாகும் நெத்தோருங்கவே நீதான் பார்க்குரே சூடே தீ நீதம் நீட்ட செங்கரும்பாட்டு இறைய மனசே யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவம் மனசே உள்ளமும் பொண்ணாச்சு காரணம் என்னாச்சு காத்திருந்தி காத்திருந்தி காலங்கள் போனதம்மா தெரிய <laughs> <laughs> ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்னன்னா அவனுக்கு ஒரு வேலை ஜாப் ஒண்ணு வேண்டாம் ஜாப் இந்த கூறுனாலும் என்ன வேலை கம்ப்யூட்டர் வேலைப்பாட்டு கம்ப்யூட்டர் ஒண்ணு சேர்ந்து என்னடா அதெல்லாம் இல்லை உனக்கு ஒரு கோவிலு வேலை கோவிலுக்குள்ள அப்படி கோவிலுக்குள்ள படிக்கட்டி தமிழ் வேணாம் எல்லா வலையும் வேலை எடுத்துக்கிறாங்க திருப்பி தினி திருப்பதி ஏற்பாடு வரும் கோலி தஞ்சாவூர் போய் எல்லா வகையை எடுத்துக்கிறாங்க ஆமா எல்லா கோயிலும் சொந்தக்காரங்க ஐயோ திருப்பதில்லை எங்க அப்பா இருக்காங்க திருத்தமில்லை எங்க அம்மா இருக்காங்க மதுரைக்கெல்லாம் போயிடாத எல்லா ப்ராஞ்ச் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லா கோயிலும் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க நீங்க எங்க வச்சு திருக்கிறீங்க போறது இல்லை மற்றவுண்ட ஒரு கோயில் சொல்லிட்டாங்க வயசாகி போய் நின்றாங்க இவங்க ஏற்பாட்டில் நூறு பேர் போறாங்க வசூல் பண்ணி கொடுத்தாங்க

I'm <laughs> now. <laughs>

I'm <laughs> വിദ്യുരാടവും നട കുതം ആയിരവളും தானும் பாட்டுக்கு இனியே பதில் வருமா விழி எனும் நாய்ட குநடக்குதம்மா இறைவன் விழிகளும் நீ எவ அழகா போட்டுப்பான ஆய்வரா வந்துங்க ஆ அடிச்சிருக்க மா பாது ியாவ <laughs> <laughs> ཁમળીણલ શ્ં ણફટર્યન દે જારણરખૂ, ད� དઝાહ઴ થીણસે ઝાલ્ય જા઴ણિં